வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமைய. இன்று செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி ஆண்டு ஆவணி மாதம் முப்பதாம் நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. இன்றைய திதி மாலை மூன்று முப்பது வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் மாலை ஐந்து மூன்று வரை திருவோணம், பின்பு அவிட்டம். சந்திராஷ்டமம் மாலை ஐந்து மூன்று வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். வாகன பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். செய்தொழில் நிமித்தமான புதிய சிந்தனைகள் பிறக்கும். எதிர்பாராத சில பொறுப்புகள் மூலம் மதிப்புகள் அதிகரிக்கும். கல்வி பணிகளில் மேன்மை ஏற்படும். கால்நடைகள் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நன்மை மிகுந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர வாரியாக அஸ்வினி இன்னல்கள் குறையும். பரணி சிந்தனைகள் பிறக்கும். கிருத்திகை வாய்ப்புகள் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சேவை பணிகளில் அனுகூலம் ஏற்படும். மறைமுக திறமைகள் வெளிப்படும். தாயிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். சிறு தொழில் குறித்த ஆலோசனைகள் கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். தூரதேச பயணங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் குறையும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர வாரியாக கிருத்திகை அனுகூலமான நாள். ரோஹிணி ஆலோசனைகள் கிடைக்கும். மிருகசீரிஷம் தாமதங்கள் குறையும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று எந்த ஒரு செயலிலும் அவசரமின்றி நிதானத்துடன் செயல்படவும். வரவுகளில் சில நெருக்கடிகள் ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களால் அலைச்சல் உண்டாகும். பயனற்ற பேச்சுகளை தவிர்க்கவும். விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது கவனம் வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புடன் இருக்க வேண்டும். இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக மிருகசீரிஷம் நிதானம் வேண்டும். திருவாதிரை பேச்சுக்களை தவிர்க்கவும். புனர்பூசம் விழிப்புடன் இருக்கவும். கடகராசி அன்பர்களே, இன்று நண்பர்கள் உங்களது தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பார்கள். பேச்சுக்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். தந்தை வழியில் ஆதாயம் உண்டாகும். திறமைக்கான மதிப்பு கிடைக்கும். உடன்பிறப்புகள் மூலம் சாதகமான வாய்ப்புகள் அமையும். தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக புனர்பூசம் தேவைகள் நிறைவேறும். பூஷம் நம்பிக்கைகள் அதிகரிக்கும். ஆயில்யம் சாதகமான நாள். சிம்மராசி அன்பர்களே, எதிர்பாலின மக்கள் மூலம் அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வெளிவட்டாரங்களில் புதுவிதமான அனுபவமும் மதிப்பும் ஏற்படும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். போட்டிகளில் பங்கேற்று திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். நட்சத்திர வாரியாக மகம் வாய்ப்புகள் அமையும். பூரம் மதிப்புகள் கிடைக்கும். உத்திரம் லாபகரமான நாள். கன்னிராசி அன்பர்களே, வித்தியாசமான கற்பனைகள் மூலம் மனதில் குழப்பம் உண்டாகும். எளிமையான சில பணிகளில் அலைச்சல் ஏற்படும். இணைய துறைகளில் மாற்றமான சூழல் உண்டாகும். செயல்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும். புதிய நபர்களின் தன்மைகளை அறிந்து நட்புகளை வைத்துக் கொள்ளவும். கூட்டு வியாபாரம் தொடர்பான பணிகளில் சிந்தித்து செயல்படவும். நிறைவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக உத்திரம் குழப்பமான நாள். அஸ்தம் அனுபவம் வெளிப்படும். சித்திரை சிந்தித்து செயல்படவும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று விவாதங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் சாதகமாக அமையும். தடையாக இருந்து வந்த சில செயல்களை செய்து முடிப்பீர்கள். உறவுகளிடம் அனுசரித்து செல்லவும். சேமிப்பு தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். அரசு தொடர்பான செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படவும். உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்கும். பயம் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திரம் வாரியாக சித்திரை சாதகமாக அமையும். சுவாதி ஆலோசனைகள் கிடைக்கும். விசாகம் புதுமையான நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று செய்தொழிலில் மேன்மைக்கான வாய்ப்புகள் உண்டாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஆசைகள் நிறைவேறும். திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். மனதில் தன்னம்பிக்கையும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீர்கள். மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர வாரியாக விஷாகம் ஆசைகள் நிறைவேறும். அனுஷம் மாற்றங்கள் ஏற்படும். கேட்டை புத்துணர்ச்சியான நாள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் அனுபவங்கள் கிடைக்கும். காப்பீடு தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். குடும்பத்தில் உங்கள் கருத்துகளுக்கு மதிப்பு மேம்படும். வரவேண்டிய தனவரவுகள் கிடைக்கும். எதிர்காலம் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை நிறம். நட்சத்திர வாரியாக மூலம் அனுபவங்கள் கிடைக்கும். பூராடம் அறிமுகம் ஏற்படும். உத்திராடம் வாய்ப்புகள் அமையும். மகர ராசி அன்பர்களே, இன்று மறைந்திருக்கும் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். பத்திரம் சார்ந்த பணிகளில் லாபம் உண்டாகும். பயண வாய்ப்புகள் மூலம் மனதில் சில மாற்றங்கள் ஏற்படும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும்.
எதிர்பாராத விரய செலவுகள் மூலம் நெருக்கடிகள் ஏற்படும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர வாரியாக உத்திராடம் திறமைகள் வெளிப்படும். திருவோணம் புரிதல் ஏற்படும். அவிட்டம் நெருக்கடியான நாள். கும்பராசி அன்பர்களே, இன்று தம்பதிகளுக்குள் ஆரோக்கியமான வாதம் தோன்றி மறையும். வழக்கு தொடர்பான அலைச்சல் மேம்படும். பழைய நினைவுகள் மூலம் சோர்வு உண்டாகும். சஞ்சலத்தால் சில குழப்பம் ஏற்படலாம். பயணங்களில் பொறுமை வேண்டும். நேரத்திற்கு உணவினை சாப்பிடுவது நல்லது. எதிர்பாலின மக்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக அவிட்டம் அலைச்சல் மேம்படும். சதயம் பொறுமை வேண்டும். பூரட்டாதி அனுசரித்து செல்லவும். மீனராசி அன்பர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். மனதில் கற்பனை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். வழக்கு தொடர்பான பணிகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான தருணம் ஏற்படும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். தெளிவான சிந்தனையின் மூலம் புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்வீர்கள். ஆதரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். நட்சத்திர வாரியாக பூரட்டாதி புத்துணர்ச்சியான நாள். உத்திரட்டாதி முடிவுகள் கிடைக்கும். ரேவதி இலக்குகள் பிறக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு இனிதாகவே அமையட்டும். வாழ்க்கை பசுமையாகட்டும். வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும்.